Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம், நீர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து நீர் யார் என்று கேட்டார்கள். அந்த கேள்விக்கு அவர் பதில் சொன்னார், நான் ஆதி முதல் சொல்லப்பட்டிருக்கிறவர் தான் அப்படின்னு சொன்னார். ஆதி முதலே சொல்லப்பட்டவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதே போல் ரொம்ப எளிமையாக பவுல் சொன்னதை சொல்கிறேன். பவுல் சவுலாக இருக்கும்போது தமஸ்குவுக்கு போகிற வழியிலே கர்த்தரால் சந்திக்கப்படுகிறார். அப்பொழுது அவர் கேட்கிறாரு, ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டார். இயேசு சொன்னார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானேன்னு சொன்னார். அதற்கெல்லாம் என்ன அர்த்தம் என்பதை நம்ம நேற்று பார்த்துட்டோம். இன்றைக்கு பரிசுத்தவான்கள் மூலமாக, அப்போஸ்தலர்கள் மூலமாக, தீர்க்கதரிசிகள் மூலமாக, தேவனுடைய மனிதர்கள் மூலமாக தேவன் வெளிப்படுத்தியிருக்கிற சில காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். நான் நேற்றே சொன்னேன், இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை பார்த்து கேட்பார், ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள். அதுக்கப்புறம் கேட்பார், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் அப்படின்னு கேட்கும்போது பேதுரு சொல்லுவார் இல்லையா, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படிம்பார். அப்போ இயேசு சொல்லுவார், இதை மாம்சமும் இரத்தமும் உனக்கு வெளிப்படுத்தலை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவே உனக்கு வெளிப்படுத்தினார் என்று இயேசு சொல்லுவார். உண்மையாகவே சொல்லுகிறேன், பரலோகத்தில் இருக்கிற பிதா நமக்கு கிறிஸ்துவை வெளிப்படுத்தாவிட்டால், இன்னும் சொல்லப்போனால் வேதத்தின் மகத்துவங்களை ரகசியங்களை வெளிப்படுத்தாவிட்டால் நாம் எதையும் அறிந்து கொள்ள முடியாது. சரியா? அந்த அடிப்படையில் தான் நமக்கு முன்பு வாழ்ந்த பரிசுத்தவான்களுக்கு அவர் யார் என்பதை ஆங்காங்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அது வேதம் முழுவதும் இருக்கிறது. நம்ம கொஞ்சம் பார்த்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வின் வளர்ச்சிக்காக அதை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். முதல் காரியத்தை வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமா ரோமாபுரிக்கு கர்த்தர் சொன்ன காரியங்கள் நிறைய உண்டு. அதில் ஒன்று வாசிக்கிறேன், படிங்க பார்க்கலாம். நான் படிக்கிறேன். ரோமர் 15வது அதிகாரம் 13வது வசனம். நீர் யார் அப்படின்னு கேட்குறாங்களா? உலகம் கேட்கல, ஆண்டவர் யார், இயேசு யார் அப்படின்னு சொல்லி அவரை குறித்து ஏராளமான செய்திகள் இருக்கிறது. கொஞ்சம் பார்ப்போம். ரோமர் 15:13 படிக்கட்டுமா? பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன். அவர் யார்? நம்பிக்கையின் தேவன். நீர் யார் அப்படின்னு அவரை பார்த்து கேட்குறாங்கல்ல, நீர் யார்? அவர் சொல்வாரு, நான் நம்பிக்கையின் தேவன்.
என்ன வார்த்தை தெரியுமா? நம்பிக்கையின் தேவன். நான் மறுபடியும் படிக்கிறேன். எப்படி? பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரி திருச்சபைக்கு கடிதத்தை எழுதி அந்த கடிதத்தின் கடைசி பகுதிக்கு வருகிறார். அப்படி வரும்போது இந்த மாதிரி வார்த்தைகளை அவர் சொல்கிறார். அழகான வார்த்தை, நம்பிக்கையின் தேவன். எல்லா விதமான, அதாவது நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. அப்போ நம்பிக்கையின் தேவன் நீர் யார் என்று கேட்கும் பொழுது அவரிடத்திலிருந்து ஒரு பதில் வருகிறது, நான் நம்பிக்கையின் தேவன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் இதை ரெண்டா பிரித்து சொல்றேன். ஒன்று, அவர் நம்பிக்கைக்கு உரியவர். இந்த உலகத்துல எத்தனையோ பேரை நம்ப முடியாதுங்க. பைபிள் சொல்லுது, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுருங்கன்னு போட்டிருக்கு. இன்னொரு இடத்துல போட்டிருக்கு, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தரில் பேரில் பிரியமாயிருப்பது நலம் அப்படின்னு போட்டிருக்கு. பொதுவான செய்தி என்ன தெரியுமா? நம்பிக்கைக்கு உரியவர் யாருன்னா கர்த்தர். ஏன்னா அவர் நம்பிக்கையின் தேவன். நீங்க நம்பணும்னு நினைச்சீங்கன்னா கர்த்தரை நம்புங்க. அதனால தான் பைபிளில் போட்டிருக்கு, இஸ்ரவேலே நீ கர்த்தரை நம்பு, அவரே உனக்கு துணையும் கேடகமானவர். ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை நம்புங்கள், அவரே உனக்கு கேடகமும் துணையுமானவர். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை நம்புங்கள். சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவர் நம்பிக்கைக்கு உரியவர். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்க, அவர் பொய்யுரையாத தேவன். நீங்கள் மனிதர்களை நம்பி ஏமாந்திருக்கலாம், மனிதரை நம்பி நீங்கள் வெக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் கர்த்தரை நம்பி வெக்கப்பட்டு போனவங்க யாரும் கிடையாது. சங்கீதம் 22ஆம் சங்கீதத்தை நீங்கள் கொஞ்சம் வாசிச்சிங்கன்னா அதில் போட்டிருக்கோம், எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். அடுத்த வசனம் சொல்லும், உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். சங்கீதம் 22 இருக்கு. முற்பிதாக்கள் யாரும் ஆண்டவரை நம்பி வெட்கப்பட்டு போல, ஆண்டவரை நம்புன அவர்களை கர்த்தர் விடுவித்தார். ஏன் தெரியுமா? அவர் நம்பிக்கையின் தேவன். அவரை நம்புனா பைபிள் சொல்லுது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. மறுபடியும் சொல்றேன், மனுஷனை நம்பி நீங்க ஏமாந்துருக்கலாம், கர்த்தரை நம்பி நீங்க ஒரு நாளும் ஏமாற மாட்டீங்க. அதனால தாங்க யோபு சொன்னாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன். அவர் மேல எப்படி இருப்பேன்? நம்பிக்கையா இருப்பேன். சொல்லுவோமா? நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பன் அவர், சொன்னதை செய்திடும் தகப்பன் அவர். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. ஐயா, கர்த்தர் நம்பிக்கையின் தேவன். அவரை பார்த்து கேட்குறாங்க, நீர் யார்? அவர் நம்பிக்கையின் தேவன். அவரை நம்புனா உன் வாழ்வின் நிலை மாறும். அவரை நம்புனா நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. அவரை நம்பாமல் கெட்டவங்க இருக்காங்க, அவரை நம்பி கெட்டவங்க யாருமே கிடையாது. ஐயா, கிறிஸ்து இந்த உலகத்தில் அவதரித்து மனுக்குலத்திற்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர் தெழுந்தார். தன்னுடைய சீஷர்களை உலகம் முழுவதும் 4 திசைகளுக்கும் அனுப்பினார். அவரை நம்பினவர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை நம்பாதவர்கள் வேற மாதிரி போயிருக்கலாம். ஆனால் நம்பினவங்க யாரும் கெட்டு போனதா சரித்திரம் கிடையாது. இன்னொன்று சொல்கிறேன், நம்பிக்கை இழந்தவனுக்கு அவர் வாழ்வளிக்கிறவர். ஒருவேளை நீங்கள் நம்பிக்கை இழந்திருக்கீங்களா? அவர் நம்பிக்கையின் தேவன் அப்படின்னா, ஒன்று அவர் நம்பிக்கைக்குரியவர், ரெண்டு நீங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கையை இழந்து வாழலாம். உங்களுடைய வாழ்வில் இயேசு நம்பிக்கை ஒளியை ஏற்றுவார். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் நம்பிக்கை இழந்திருக்கீங்களா? நம்பிக்கை இழந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்களா? வாழ்க்கையில் இருக்கிற சில சூழ்நிலையை பார்த்து எத்தனையோ சாட்சிகளை சொல்ல முடியும். நம்பிக்கையை இழந்து தற்கொலை செய்து கொள்ள போன மனிதர்களை இயேசு சந்தித்து இன்றைக்கும் அவர்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறார். கண்களில் கண்ட சாட்சிகள் உண்டு, நேரம் இல்லை சாட்சிகள் சொல்வதற்கு. எத்தனையோ மனிதர்கள் தங்களுடைய வாழ்வில் நம்பிக்கையை இழந்து தற்கொலை என்று முடிவெடுத்த பொழுது அவர்களை சந்தித்து, நீ ஏன் சாக வேண்டும், உனக்காக நான் மரித்தேனே என்று சொல்லி அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவர்களை இன்றைக்கும் கர்த்தர் வாழ வைத்து கொண்டிருக்கிறார். ஐயா, நான் கூட சென்னையில் வில்லிவாக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கம்தான் நாங்கள் குடியிருந்த இடத்துக்கு பேர் தேவர் தெரு. வில்லிவாக்கத்தில் இன்னைக்கு இருக்குது. அங்கே கொத்தாள் சாவடி பில்டிங்னு ஒரு பில்டிங் உண்டு. இப்போ இருக்கணும் எனக்கு தெரியாது, அப்போவே அது பழைய பில்டிங். அந்த பில்டிங் மேலே உட்காந்து நானும் யோசித்தேன், பேசாமல் தண்டவாளத்தில் போய் தலையை வச்சுருவோமா, செத்து போயிடுமான்னு நானும் தான் நினச்சேன்.
ஆனால் இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்வில் வந்த பொழுது நான் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஏதோ ஒரு பிரச்சனையினால, ஏதோ ஒரு காரியத்தினால நீங்கள் நம்பிக்கையை இழந்து உங்களுடைய உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்களோ, நம்பிக்கையின் தேவன் உங்களை வாழ வைப்பார். இந்த இயேசுவை நம்பி வந்து பாருங்க, உங்கள் வாழ்வின் நிலை மாறும். அவரை பார்த்து கேட்கிறவர்களுக்கு பதில், நீர் யார்? நான் நம்பிக்கையின் தேவன், நான் நம்பிக்கைக்குரியவர். நீ யாரையெல்லாமோ நம்பி ஏமாந்திருப்பா, நொந்து போயிருப்பா. ஆனால் என்னை நம்பினால் நீ வெட்கப்பட்டு போவதில்லை. சரியா? அவரை நம்புவோம். அதே போல் நம்பிக்கை இழந்த உங்களுக்கு இயேசு புதிய நம்பிக்கையை கொடுத்து உங்களை வாழ வைப்பார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு அவர் யார், நீர் யார் என்பதை நம்ம நாளைக்கு பார்ப்போம். God bless you.